Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த பலன்களை கொடுக்கும், எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் மாரகத்தை கொடுக்கும், எந்த கிரகம் நன்மையை கொடுக்கும், எந்த கிரகம் தீமையை கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இவ்வாறு பார்க்கும்போது கிரகங்களை இரு அணிகளாக பிரிக்க வேண்டும். ஒன்று தேவரணி, மற்றொன்று அசுரரணி. தேவர் அணிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அசுரருடைய அணிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran, அதாவது அசுர குரு Sukran. தேவர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், Sevvai. இந்த மூன்று கிரகங்கள் தேவர் அணியில் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ராகு குரு பகவான். அடுத்து அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதன் தலைவராக இருக்கக்கூடியவர் Sukran. அதன் பிறகு சனி, புதன், ராகு, கேது. இந்த கிரகங்கள் அசுரர் அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களின் அடிப்படையை கொண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசி பாதக ராசி, எந்த ராசி கேந்திர ராசி, திருகோண ராசி என்பதை பற்றியும் அதை அடிப்படையாக வைத்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த கிரகம் நன்மையை தரும், எந்த கிரகம் தீமையை தரும் என்பதை தெளிவாக இனி நாம் பார்ப்போம். ரிஷப ராசி, ரிஷப லக்னம், இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் Sukran. அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாக Sukran இருப்பது, மேலும் வெள்ளை நிறம் அவர்களுக்கு மிக மிக உகந்த நிறமாக கருதப்படுகிறது. இது பெண் ராசி, பெண்கள் மீது அதிக பற்றுடைய ராசி. மேலும் இரட்டை ராசி என்று கூறுவார்கள். முகம் அழகான முக அமைப்பை உடையவர்கள். முகத்திற்கு அதிபதி இந்த Sukran. ஆகவே அழகான முக அமைப்பை உடையவர்கள். ஆணாக பிறந்திருந்தாலும் பெண்களை போன்ற அழகான முகத்தை உடையவர்கள் இந்த ரிஷப ராசி, ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள். மேலும் பிராமணர்கள் மீது அதிகமான பற்றை உடையவர்கள். அவர்கள் சூரியன் அஸ்தமனமான பிறகு எந்த காரியத்தை செய்தாலும் நல்ல விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சௌமியமான சத்துவ குணம், நல்ல அமைதியான குணத்தை உடையவர்கள் இந்த ரிஷப ராசி, ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள். இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்குரியவர், அதாவது குடும்பாதிபதியாக புதன் வருகிறார். அந்த புதன் என்பது பொதுவாக இந்த லக்னத்துக்கு நல்ல அந்யோன்யமான கிரகம், அதாவது Sukran உக்கு மிக மிக அந்யோன்யமான கிரகம். ஆக அவர்களுடைய குடும்ப அமைப்பு மிக மிக சிறப்பாக அமையும். அவர்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குரியவர் சந்திரனாக இருக்கிறார். பொதுவாக மூன்றாம் இடம் ஸ்திர லக்னத்துக்கு மூன்றாம் இடம் என்பது மாரகஸ்தானம். ஆகவே மாரகாதிபதியாக சந்திரன் இருக்கிறார். ஆகவே இந்த லக்னத்திற்கும் ராசிக்கும் எப்பொழுதெல்லாம் சந்திர தசை அல்லது சந்திர புக்தி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, மனக்குமரல்கள் ஏற்படும், மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஆகவே சந்திரன் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்தந்த ஜாதகத்தை பார்த்து, அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து அதற்கான பரிகாரங்கள் செய்து கொள்வதே மிகவும் சிறப்பானது. முக்கியமாக சந்திரனுடைய தோஷம் போக்குவதற்காக அம்பாளை, அதாவது காளியம்மனையோ மாரியம்மனையோ வணங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து இந்த லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்குரியவர் சூரியன். நான்காம் இடம் வந்து கேந்திரஸ்தானம். அதற்கு அதிபதியாக சூரியன் வருவதனால் சூரியன் இந்த லக்னத்துக்கு நன்மையே செய்வார். எதிர் அணியிலே இருந்தாலும் நிச்சயமாக நன்மையே செய்வார். ஆகவே சூரிய தசை சூரிய பக்தி வரும் போதெல்லாம் அவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்குரியவன் புதனாக வருகிறார். ஆகவே புத்திசாலியான குழந்தைகள் பிறப்பார்கள். ஆனால் குழந்தைகளுடைய பலம் சிறிது குறைந்தே இருக்கும். அதாவது அவர்கள் சிறிது பலமற்றவர்களாக இருப்பார்கள், ஆனால் புத்திசாலிகளாக இருப்பார்கள். நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். நல்ல படிப்பாளிகளாகவும் இருப்பார்கள். இந்த ராசிக்கு ஆறாம் இடத்திற்குரியவன் Sukran ஆக வருகிறார். அதாவது ரோகாதிபதியும் Sukran, லக்னாதிபதியும் Sukran. ஆக இதற்கு ரோகத்தை கொடுப்பாரா, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய நன்மையை கொடுப்பாரா என்றால் இந்த Sukran புதனுடையோ அல்லது சனியுடைய சேர்ந்தால் நல்ல யோகத்தை கொடுப்பார். ஆனால் இந்த Sukran அஷ்டமாதிபதியான குருவுடன் இருந்தால் ரோகத்தை கொடுப்பார். ஆகவே இந்த Sukran எந்த கிரகத்தோடு இருக்கிறதோ அதை பொறுத்துதான் இந்த ஜாதகத்திற்கு அவர் நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா என்று சொல்ல முடியும். பொதுவாக Sukran புதனுடனும் சனியுடனும் சேர்வது மிகவும் சிறப்பானது இந்த லக்னத்திற்கு. அடுத்து ஏழாம் இடத்திற்குரியவன் Sevvai யாக வருகிறார். ஆகவே Sevvai ஏழாம் இடத்திற்குரியவனாக வருவதனால் தன்னை விட தன்னுடைய வாழ்க்கை துணை ஆண்மை உடையவர்களாக, அதாவது நல்ல அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் நல்ல அந்யோன்யம் வசியம் தம்பதிகளுக்குள் நிச்சயமாக இருக்கும். அடுத்து அஷ்டமாதிபதியாக குரு பகவான் வருகிறார். ஆகவே அஷ்டமாதிபதியாக குரு பகவான் வருவதனால் இந்த லக்னத்திற்கு குரு பகவான் சிரமத்தை கொடுப்பார், யோகத்தை கொடுக்க மாட்டார். ஆகவே எப்பொழுதெல்லாம் குரு தசை அல்லது குரு புக்தி நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு அல்லது ஆசிரியருக்கு வஸ்திரதானம் குரு ஹோரையில செய்ய வேண்டும். அதன் மூலமாக குரு தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடியவர் என்றால் பாக்கியாதிபதி இந்த லக்னத்திற்கு Sanibhagwan. சனிக்கு மிக மிக உகந்த தெய்வம் என்றால் ஆஞ்சநேயர். ஆகவே ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிக மிக யோகமானது. நல்ல புத்திசாலித்தனமானது, நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த லக்னத்திற்கு ஒரு கேந்திரம், ஒரு திரிகோணம், இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் Sanibhagwan. ஆகவே இந்த சனியை வணங்குவதனாலும் அடுத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதனாலும் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அவர்கள் பெற முடியும். அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு சனிக்கிழமை என்று தன்னுடைய ராசி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டகம் வராமல் நல்ல நாளாக இருக்கின்ற அந்த சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு முழு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. இவர்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கும். அந்த திருஷ்டியிலிருந்து விலகுவதற்காக பிரதி மாதம் முதல் அல்லது மூன்றாவது சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து விட்டு வந்தால் நிச்சயமாக திருஷ்டி தோஷங்களுக்கு விலகி நன்மைகளை அவர்கள் அடைவார்கள். இந்த ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் Sanibhagwan வருகிறார். ஆகவே அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் எந்த வேலையை செய்தாலும் நல்ல நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். மேலும் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு Sanibhagwan யோகாதிபதியாக இருப்பதனால் அவர்கள் சனிக்கிழமை செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து லாபாதிபதியாக குருபகவான் வந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். ஆகவே வருகின்ற லாபத்தை அவர்கள் வீட்டு தேவைக்காகவோ அல்லது குடும்ப தேவைக்காகவோ அல்லது வீடு மனை வாங்குவதற்காகவோ செலவு செய்தால் நிச்சயமாக தங்கும். ஆனால் அந்த பணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டால் அது இனாமாகவோ தானமாகவோ போய்விடும், திரும்பி வருவதில் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் Sevvai. ஆகவே இந்த ராசியிலே பிறந்தவர்கள், அதாவது ரிஷப ராசி ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள் அவசியம் செலவினங்கள் என்றால் வீடு மனை வாங்குவதில் தான் செலவிடப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் அந்த வீடு மனை உங்களுக்கு தங்கும், நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பானது. அடுத்து இந்த ராசிக்கு அதிபதி Sukran. Sukran உக்கு கஷேத்திரமாக இருக்கக்கூடியது என்னவென்றால் Sukran உக்கு கஷேத்திரம் ஸ்ரீரங்கம். ஆகவே ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று தரிசனம் செய்வதும் மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற எல்லா சந்நிதிகளிலும் நெய் விளக்கு வைப்பதும் மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக தாயார் சந்நிதிக்கு உங்களுக்கு எத்தனை வயது ஆகிறதோ அத்தனை விளக்குகள் நீங்கள் தாயார் சந்நிதியில வைத்தால் ஒவ்வொரு வருடமும் நல்ல சுபிட்சம் முன்னேற்றம் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக லக்னத்திற்கு எந்த லக்னத்திற்கு எந்த தேவதைகள் என்பதை பற்றியும், எப்படிப்பட்ட ஆடைகளை அணிவது என்பதை பற்றியும், எந்த லக்னத்திற்கு எப்படி நாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதையும் விரிவாக பார்த்தோம். மேலும் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்தவர்களும் இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக எல்லா தோஷங்களும் விலகப்பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த லக்ன பலன்களை பார்க்கும்போது இதை நீங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், ராசிக்கும் பார்க்கலாம், லக்னத்திற்கும் பார்க்கலாம். லக்னத்திற்கு பிரதானமாக நடக்கும், ராசிக்கு ஒரு 50% நன்றாக நடக்கும். ஆக லக்னத்திற்கும் ராசிக்கும் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு எப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும், அதாவது எந்தெந்த வழிமுறைகளை நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறினேன். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த சனி Peyarchi ஆனாலும் சரி, அல்லது குரு Peyarchi, அல்லது ராகுகேது Peyarchi, அல்லது Sevvai Peyarchi, எந்த Peyarchi ஆனாலும் சரி, இந்த பெயர்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மேலும் இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்ல பரிகாரங்கள் எப்பொழுதுமே செய்தால் போதுமானது, எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. மேலும் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபங்களையும் பெற்று சந்தோஷத்தை அடைத்து நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான மன வாழ்க்கை, நிம்மதியான படிப்பு, நிம்மதியான தொழில், நிம்மதியான சந்தோஷம் ஆகியவற்றை பெற்று எல்லா வகையிலும் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.